விருத்தாசலம் அருகே காட்டுப்பரூர் கிராமத்தில் தன்னுடைய நிலத்தை வேறு ஒருவருக்கு பட்டா போட்டு கொடுத்ததை நீக்கி மீண்டும் தன் பெயரிலேயே கொடுக்க கேட்டு 75 வயது முதியவர் முதல்வருக்கு கோரிக்கை வைத்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே காட்டுப்பரூர் கிராமத்தில் வசித்து வரும் 75 வயது முதியவர் ரங்கசாமி. இவர் தனது அத்தையிடமிருந்து 1958ல் 15 சென்ட் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து வாங்கியுள்ளார். அதன் பிறகு அதில் விவசாயம் செய்து வந்த இவர் பம்பாய்க்கு சென்று கூலி வேலை செய்து வந்தார். அதன் பின் வருடத்திற்கு ஒருமுறை ஊருக்கு வந்து நிலத்தை பார்த்துவிட்டு சென்றிருக்கிறார். இவருக்கு 2 மகன்கள், 4 பெண் பிள்ளைகள் உள்ள நிலையில் அனைவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. இந்த நிலையில் கடந்த 2013ஆம் ஆண்டு தன்னுடைய நிலத்தில் போர் போடுவதற்காக சென்றுள்ளார். அப்போது இவருடைய 15 சென்ட் நிலத்தை கைப்பற்றிய முத்துவேல் என்பவர் தனக்கு மின்சார இணைப்பு பெறுவதற்கு கேட்டுள்ளார். அதற்கு இந்த இடம் யாருக்கும் சொந்தம் இல்லை, உங்களுக்கு தர முடியாது என்று அப்போதைய கிராம நிர்வாக அலுவலர் கூறியுள்ளார். அதன் பின்பு 2015ஆம் ஆண்டு முத்துவேல் என்பவர் ரங்கசாமியின் 15 சென்ட் நிலத்திற்கு பட்டா வாங்கி அதனை தனது மகன்கள் பெயரில் எழுதியுள்ளார். இதனை அறியாத ரங்கசாமி அவருடைய நிலத்திற்கு போர் அடிக்க சென்றபோது இது உன்னுடைய இடம் இல்லை, உனக்கு இங்கே இடமே கிடையாது என்று கூறியதுடன் பொதுவில் இருந்த கிணற்றையும் முத்துவேலுக்கு சொந்தமானது என கூறியதுடன் ஐயனார் கோவிலுக்கு சொந்தமான 15 சென்ட் இடம்தான் உன்னுடையது என கூறி மிரட்டியுள்ளனர். ஐயனார் கோவிலுக்கு சொந்தமான 15 சென்ட் நில சர்வே எண் 209A, ரங்கசாமிக்கு சொந்தமான நிலம் 15 சென்ட் சர்வே எண் 209 பட்டா எண் 6B எனவும் இருந்த நிலையில் தற்போது அந்த சர்வே எண்ணை மாற்றி தன்னுடைய இடத்தை ஆள் பலம், அரசியல் பலம் என பணபலத்துடன் ரத்தினவேல் அபகரித்துள்ளதாக கூறுகின்றார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தன்னுடைய பத்திர நகல் மற்றும் அனைத்து ஆவணங்களையும் கொடுத்து என்னுடைய நிலத்தை எனக்கு வாங்கி தாருங்கள் என கேட்டு 2 முறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தற்போது 3வது முறையாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து தன்னுடைய நிலத்தை மீட்டுத்தர கோரியுள்ளேன். இந்த நிலையில் எனது மகன் மணிகண்டன் இந்த மன உளைச்சலால் சென்ற ஞாயிற்றுக்கிழமை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கு மனைவி, 2 குழந்தைகள் உள்ளனர் எனவும், எனவே தற்போது கொடுத்துள்ள மனுவுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து தனது 15 சென்ட் நிலத்தை மீட்டுத்தர தமிழக முதல்வர் மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டு தனது நிலத்தை மீட்டுத்தர வேண்டும் எனவும், இந்த ஊரில் யாரும் தனக்கு உறுதுணையாக இல்லை, தனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நானும் என் மகன் போல் உயிரை விடுவதை தவிர வேறு வழியில்லை என கூறினார்.
2015ல் சர்வீஸ் அவனுக்கும் 15 சென்ட் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அது கொடுக்க மாட்டேன்ட்டால தோட்டு மணி எண்ணெய் வச்சு வீடியார் பட்டா போட்டு அவன் பேரில் போட்டு கரண்ட் சர்வீஸ் வாங்கிட்டாங்க. நான் வந்துட்டேன் காலத்தில் உனக்கு பங்கு கொடு, பணத்தை கொடுத்து எடுத்துக்கினாங்க. பணத்தை கொடுத்தாலும் கேட்கல, எதை கொடுத்தாலும் கேட்காத, இப்போ உனக்கு இடமே இல்லைங்கிறாங்க. கேணி இருக்குது, அந்த கேணி வந்து பொதுவில் இருக்குது, அது என் கோயிலில் தானே இருக்குது, உனக்கு எப்படி சொந்தமாகும்னு திருப்பி பேசுகிறாங்க. பேசிட்டு பட்டாவை மாற்றி 2015ல் ஐநாவில் இடத்த காட்டுறாங்க. ஐநாவில் இடமும் 209A, அது எனக்கு பட்டாவும் 209B 6B. இதை வந்து திரும்பி வந்து ஏபியை மாற்றி போட்டு சர்வேயரை வச்சு போட்டு மாற்றி அவங்க பேரில் இருக்க வச்சுக்கிட்டு இது போல என்ன ஓட விட்டு அடிக்கிறானோ அடிக்கிறதுனால நாங்களும் ஓடி ஓடி அங்கங்கேயே மனு கொடுப்போம், இது பண்ணுவோம் இருக்கிறதால என்னோட சின்ன மாமன் இதெல்லாம் ஏன் இந்த சொத்து என்ன சுகம் என்ன வாழ போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்ன தற்கொலை தூக்கு மாட்டிட்டு செத்துட்டாங்க. இதுக்கு நியாயம் நீங்கள் தான், முதலமைச்சர் தான் எனக்கு கொடுக்கணும். வேறு யாரும் எனக்கு துணை இல்லை இந்த ஊரில்.